Jai Shriram. ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லி அதோடு ராம நாமத்தை ராம ராம அப்படின்னு சொல்லி முடிச்சா கூட போதும், ஹனுமான் கேட்ட வரங்களை உடனே அள்ளி கொடுப்பார். மார்கழி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரத்துல தான் ஹனுமார் ஜெயந்தியை நம்ம கொண்டாடுறோம். ஸோ இந்த வருஷம் 2024 ஜனவரி 11ஆம் தேதி ஹனுமார் ஜெயந்தி வருது. இந்த ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை அதுவும் இந்த ஹனுமார் ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் சொல்லும் போது அது மிக மிக நன்மைகளை தரக்கூடிய ஒரு விஷயமா அமையும். இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் சொல்லலாம், தினம் தினமும் சொல்லலாம். இல்லைனா ஆஞ்சநேயருக்கு உகந்த நாளான செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் சொன்னால் அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பயம் ஏற்படும் போதோ இல்லை வந்து ஒரு ஆபத்து நெருங்கும் போதோ உங்கள் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் இது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு காயத்ரி மந்திரம். இதை வந்து ரொம்ப நீங்கள் வந்து ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். இதை நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த நேரத்தில் வரக்கூடிய உங்களுக்கு ஒரு ஆபத்து கண்டிப்பாக விலகும். ஆஞ்சநேயரை நம்ம ஆஞ்சநேயா, வாயுபுத்ரா, அஞ்சனபுத்ரா, மாருதி ராஜா, ஹனுமார், ராமபக்தா இப்படி பல பெயர்களில் அவரை நம்ம அழைக்கிறோம். இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லறதுக்கு முன்னாடியும் சரி, இல்லை மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமும் சரி, ராம ராம அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க, அந்த ஆஞ்சநேயர் அப்படியே ஓடோடி வந்துடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு ராமர் மீது மிகுந்த பக்தி கொண்டவர் ஹனுமான். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம்.